முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷ மகாவலிக்கு சொந்தமான நிலத்தில் அமைக்கப்பட்டிருந்த தனது அரசியல் அலுவலகம் போராட்டக்காரர்களால் சேதப்படுத்தப்பட்டதற்கு சட்டவிரோதமாக இழப்பீடு பெற்ற குற்றச்சாட்டு தொடர்பாக மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற மக்கள் போராட்டத்தின் போது மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான காணியில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருந்த சசீந்திர ராஜபக்ஷவின் அரசியல் அலுவலகம் சேதமடைந்தது. இந்த சேதத்திற்காக அவர் அதிகாரிகளை பயன்படுத்தி முறையற்ற வகையில் பணத்தை இழப்பீடாக பெற்றதாக அவர் மீது ஊழல் மற்றும் சதித்திட்ட குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கிறது. இந்த முறைகேடு தொடர்பாக இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி சசீந்திர ராஜபக்ஷ கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இந்த வழக்கு தொடர்பாக மகாவலி அதிகார சபை அதிகாரிகள் மற்றும் ஏனையோரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு மேலதிக தகவல்கள் சேகரிக்கப்பட்டு வருகின்றன. இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் வழக்கில் சாட்சிகளை அச்சுறுத்தும் வாய்ப்பு இருப்பதனால் அவரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்தனர். இருதரப்பு வாதங்களையும் கேட்டறிந்து கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம சசீந்திர ராஜபக்சவை செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு என்று உத்தரவிட்டிருக்கிறார். இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். சசீந்திர ராஜபக்சவின் சட்டத்தரணிகள் பிணை கோரி முன்வைத்த விண்ணப்பமும் நீதவானால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு விசாரணைகள் இன்னும் முழுமையாக முடிவடையவில்லை. மேலும் பல சாட்சியங்கள் விசாரிக்கப்பட வேண்டும் என்பதனால் பிணை வழங்குவது தற்போதைய நிலையில் பொருத்தமற்றது என்று நீதிமன்றம் கருதியது. வழக்கு செப்டம்பர் பத்தொன்பதாம் திகதிக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அன்றைய தினம் வழக்கு விசாரணை தொடர்பாக இதுவரை மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள் குறித்த அறிக்கையை இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது.